இயேசுவின் ரத்தம் ஜெயம். இன்று நம் அன்னையாம் திருச்சபையானது தூய முதலாம் மார்ட்டினின் விழாவினை சிறப்பிக்கின்றது. கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். மார்ட்டின் 7ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் டோடி என்னும் நகரில் பிறந்தார். இவர் வளரும் போதே அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கியதால் திருத்தந்தை அவர்கள் இவரை கான்ஸ்டான்டினோபிள் நகரின் தூதுவராக ஏற்படுத்தினார். ஒரு சில ஆண்டுகளிலே இவர் திருத்தந்தையாகவும் உயர்ந்தார். திருத்தந்தையாக உயர்ந்த பின்பு மார்ட்டின் மிக சிறப்பான முறையில் பணிகளை செய்து வந்தார். குறிப்பாக திருச்சபையை எதிரிகளிடமிருந்தும் தப்பறை கொள்கைகளிலிருந்தும் கட்டி காப்பாற்றி வந்தார். இவருடைய காலத்தில் மொனோதவிலிட்டிசம் எனப்படும் தப்பறை கொள்கை திருச்சபைக்கு மிக பெரிய அச்சுறுத்தலாக இருந்து வந்தது. இத்தப்பறை கொள்கை இயேசுவுக்கு இறை இயல்பு, மனித இயல்பு என்ற இரு இயல்புகள் கிடையாது, ஒரு இயல்பு தான் இருக்கின்றது என்று சொல்லி வந்தது. இதனை திருத்தந்தை மார்ட்டின் மிக கடுமையாக எதிர்த்தார். அது மட்டுமல்லாமல் லாத்தரன் சங்கத்தை கூட்டி இத்தப்பறை கொள்கையை பரப்பி வந்த கான்ஸ்டான்டினோபிள் மன்னன் கான்ஸ்டான்டினை கடுமையாக எதிர்த்தார். இந்த அரசனுக்கு பிடிக்கவில்லை. எனவே அவன் வெகுண்டெழுந்தான். திருத்தந்தை மார்ட்டினை பிடிக்க ஒலிம்பியஸ் என்பவனை அனுப்பி வைத்தான். அவனால் திருத்தந்தையை பிடிக்க முடியவில்லை. காரணம், திருத்தந்தையிடமிருந்த ஏதோ ஒரு ஆற்றல் அவரை நெருங்க விடாமல் செய்தது. எனவே அவன் தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கொண்டு ஓடி போனான். ஒலிம்பியஸுக்கு பிறகு மன்னன் தியோடர் என்பவனை அனுப்பி வைத்து திருத்தந்தையை பிடிக்க செய்தான். அவன் ரோமை நகருக்கு வந்து திருத்தந்தையை பிடித்து கொண்டு போய் கோன்ஸ்டாண்டினோபிள் நகரில் போய் இறக்கினான். ஏற்கனவே உடல் வலுவற்றிருந்த திருத்தந்தை கப்பல் பயணத்தின் போது சரியாக உணவு கொடுக்கப்படாததால் மிகவும் உடல் மெலிந்து காணப்பட்டார். கோன்ஸ்டாண்டினோபிள் நகருக்கு கொண்டு வரப்பட்ட திருத்தந்தைக்கு அரசன் மரண தண்டனை விதித்தான். ஆனால் அங்கிருந்த மக்களோ அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இதனை சற்றும் எதிர்பாராத மன்னன் அவரை கெர்சோன் என்ற பகுதிக்கு நாடு கடத்தினான். அங்கு அவர் 1.5 ஆண்டுகள் கடுமையான சித்திரவதைக்குள்ளாகி ஆனார். இதனால் அவருடைய உடல் மிகவும் பலவீனமடைந்து போய் 655ஆம் ஆண்டு செப்டம்பர் 16ஆம் நாள் இறையடி சேர்ந்தார். இவர் இறந்த பின்பு இவருடைய உடல் அடக்கம் செய்து வைக்கப்பட்ட கல்லறையில் நிறைய புதுமைகள் நடந்தன.
தூய மார்ட்டினின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என சிந்தித்து பார்த்து நிறைவு செய்வோம். தூய மார்ட்டின் வாழ்க்கை வரலாற்றை வாசித்து பார்க்கின்ற போது அவரிடம் இருந்த துணிச்சல், யாருக்கும் அஞ்சாத மன உறுதிதான் நம்முடைய நினைவுக்கு வந்து போகின்றது. தூய மார்ட்டின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று துணிச்சலோடு ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துரைக்கின்றோமா, அவருக்கு சான்று பகர்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கல்லூரி ஒன்றில் சுய முன்னேற்ற வகுப்பு நடத்தி கொண்டிருந்த ஆசிரியர் ஒருவரிடம் மாணவன் துணிச்சல் என்றால் என்ன என்று கேட்டான். அதற்கு ஆசிரியர் அவனிடம், மனத்தளர்ச்சி கொள்ளாமல் தோல்விகளையும் அவமானங்களையும் கஷ்டங்களையும் தாங்கிக் கொள்வதே மகத்தான துணிச்சல் என்றார். இதை கேட்டு அந்த மாணவன் வாழ்வில் வரக்கூடிய தோல்விகளையும் கஷ்டங்களையும் துணிவோடு தாங்கிக் கொள்ள தயாரானான். ஆம், நாமும் நம்முடைய வாழ்வில் நாம் சந்திக்கின்ற கஷ்டங்கள், அவமானங்கள் போன்றவற்றை எல்லாம் உறுதியான மனநிலையோடு தாங்கிக் கொண்டு தொடர்ந்து நம்முடைய இலக்கை நோக்கி நடப்பதுதான் உண்மையான துணிச்சலாகும். ஆண்டவர் இயேசு தன்னுடைய பணி வாழ்வில் பல்வேறு எதிர்ப்புகளையும் அவமானங்களையும் சந்தித்தார். திருமுழுக்கு யோவானும் அப்படித்தான். இவர்கள் எல்லாம் தங்களுடைய வாழ்வில் எதிர்ப்புகளும் அவமானங்களும் வந்துவிட்டது என்று தங்களுடைய முயற்சியில் இருந்து பின்வாங்கவில்லை. எப்போதும் அவர்கள் முன்னோக்கித்தான் சென்றார்கள். அதனால்தான் இன்றைக்கும் நம்மால் நினைவு கூறப்படுகின்றார். ஆகவே தூய மார்ட்டினின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று அஞ்சா நெஞ்சத்தோடும் துணிச்சலோடும் ஆண்டவருக்கு சான்று பகர்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். ஆமென்.